விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசுகிறதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம காதில் ரத்தம் வந்துடும் போல், அந்த அளவுக்கு அடித்து விட்டுட்ருக்காங்க. சரி, அவங்க தலைவனை அவங்க புகழ்ந்து பேசிட்டு போயிட்டாங்கன்னா அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் எதுக்காக தலைவர் rajinikanth அவர்களை சீண்டிகிட்டே இருக்கானுங்க அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. ரஜினி வந்து ஃபேக் சூப்பர் ஸ்டாராம், விஜய் தான் நம்பர் ஒன்னாம், இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கானுங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று வந்து விஜய் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தார். தலைவர் rajinikanth அவர்களும் பிறந்தநாள் வாழ்த்து சொன்னாங்க. கூடவே இன்னும் நிறைய பிரபலங்களும் மோடி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இந்தியா டுடேல ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து மோடி அவர்களுக்கு எந்தெந்த நடிகர்கள்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அவங்க போட்டிருக்காங்க. அதில் வந்து முதலாவதாக நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய பெயரை தான் போட்டிருக்காங்க. தலைவர் rajinikanth அவர்கள், அக்ஷய்குமார், சிரஞ்சீவி, அப்புறம் மம்முட்டி, அனுபம் கர், இந்த மாதிரி பல பேரை போட்டிருக்காங்க. ஆனால் நம்பர் 1 அப்படின்னு விஜய் ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு தெரிகிற விஜய் அவர்களுடைய பெயர் அதில் இடம்பெறலை. அதாவது தமிழ்நாடு தாண்டி இந்திய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தி சேனலில் விஜய் அவர்களுடைய பெயரையே இடம்பெறாமல் ஒரு செய்தி வெளியிடுறாங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு இந்திய அளவில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. தலைவர் rajinikanth அவர்களுடைய பெயரை முதலாவதாக போட்டிருக்காங்க அப்படின்னா தலைவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு அதையும் நீங்களே யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த சோசியல் மீடியாக்களில் விஜய் ரசிகர்கள் மட்டும்தான் விஜய் வந்து அப்படி இப்படி அவ்வளோ வசூல் அவ்வளோ வியூஸு இதெல்லாம் சொல்லிட்டு கிடக்குறாங்க. ஆனால் மற்ற யாரும் சொன்ன மாதிரி தெரியல. மீடியா சேனல்ஸும் எதுவும் சொல்கிறது கிடையாது. சரி, இதெல்லாம் படத்துக்கு ஓகே. அடுத்து அரசியலுக்கு வராரு விஜய். அங்கே இந்த மாதிரி எந்த விஷயமும் சொல்ல முடியாதே, ஓட்டு வாங்கினா தான் ஜெயிக்க முடியும். அங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத கேட்குறதுக்கு தான் இப்போ நம்மளுக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது.